நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம்
முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம்.
நல்ல நேரம்
காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்.
கௌரி நல்ல நேரம் இன்றைய தினம் மாலையில் மட்டுமே உள்ளது. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை விசாகம், பின்பு அனுஷம். சந்திராஷ்டமம் ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம்.
இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு, துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன், மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் புதன்,
கும்பத்தில் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும்.
இன்றைய தினம் மதியம் மூன்று மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை ராசியிலேயே சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். அதன் பிறகு ராசிக்கு இரண்டாம் இடமான விருச்சிகத்திற்கு சென்று கேது மற்றும் செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறார். ஏற்கனவே ராசிக்கு நான்காம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் சூரிய பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார். இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்று. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் கலகலப்பான நல்ல ஒரு சூழல் உருவாகக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் அனைத்தும் உங்களது எண்ணப்படியே நிறைவேறி உங்களது மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்கும். இன்றைய தினம் குறைந்த செலவிலேயே முடித்துவிடலாம் என்று நினைத்த சில காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் செய்து முடிக்க அதிகம் செலவாகலாம். இதனால் நீங்கள் சற்று வருத்தப்பட நேரிடலாம். இன்றைய தினம் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்கள் அறிமுகத்தின் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்க கிடைத்து பெறக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனதில் நேர்மையான எண்ணங்களை அதிகரித்துக் கொள்வீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
நீங்கள் பணிபுரியும் அலுவலகத்தில் இதுவரை உங்களுக்கு மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ சில எதிர்ப்புகள் இருந்து வந்திருக்கலாம். அத்தகைய எதிர்ப்பு எதிர்ப்புகள் அனைத்துமே இன்று குறைந்து உங்களுக்கு எதிர்ப்புகள் இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை உங்களது அலுவலகத்தில் அமையப்பெறுவதால் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு வேலைகள் நீங்கள் செய்து முடிக்கும் பொழுது உங்களது பழைய நினைவுகளை அசைப்போடாதீர்கள். ஏனென்றால் உங்களது பழைய நினைவுகள் காரணமாக உங்களது வேலைகள் பாதிக்கப்படக்கூடும். இதனால் நீங்கள் செய்யும் வேலைகளில் காலதாமதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு சம்பந்தமே இல்லாமல் நீங்கள் தோற்றுவிடுவோம் என்று நினைத்து கொண்டிருந்த வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான சில புதிய திசை திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான தினமாக அமைப்பீர்கள். இதனால் உங்களுக்கு மனதில் புத்துணர்வும் தெம்பும் அதனால் கிடைக்கும். கண்டிப்பாக வம்பு வழக்குகளில் உங்களுக்கான நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையில் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது வழக்குகள் திரும்பும். இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மனமகிழ்ச்சிகள் மன நிம்மதிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் மிகவும் ஒரு பர்சனாலிட்டியுடன் செயல்பட்டு மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலையில் அமையப்பெறுவீர்கள். நேச்சுரலாகவே இன்றைய தினம் உங்களது பர்சனாலிட்டி கூடும். நீங்கள் ஏற்கனவே கடந்த காலங்களில் செய்த முதலீடுகளின் பலனை இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன் கிடைத்து மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் அதன் மூலமாக நிச்சயமாக மன நிம்மதி அடைவீர்கள். நல்ல ஒரு தன லாபம் ஆதாயம் உண்டு. இன்றைய தினம் கூட்டு தொழில் புரிபவர்களுக்கு உங்களது கூட்டாளிகள் நல்ல ஒரு ஆதரவாகவும் உதவிகரமாகவும் இருப்பதால் உங்களுக்கு அதன் மூலமாகவும் மனமகிழ்ச்சிகள் மன நிம்மதிகள் ஏற்படும். இன்றைய தினம் நீங்கள் வெளிப்படை இல்லாத உங்களது வாழ்க்கை துணைவரை நீங்கள் கண்டு சற்று கோபப்பட வாய்ப்புகள் உண்டு. சில விஷயங்களை நீங்கள் இன்றைய தினம் அனுசரித்து போவது அவசியம். உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அனுசரித்து செல்லுங்கள். பிரச்சனைகளை உட்கார்ந்து அமர்ந்து பேசுங்கள், கண்டிப்பாக தீர்த்து விடலாம். இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் நீங்கள் ஒரு பெரிய பிசினஸ் டீல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். பேச்சுவார்த்தைகளின் போது உணர்வுகளை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு வியாபாரத்தில் இன்றைய தினம் இன்றியமையாத ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அமைத்து தரும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் நீங்கள் பேச்சு கட்டுப்பாடு, உங்களது உணர்வுகளை கட்டுப்பாடில் வைத்திருப்பது ஆகியவற்றை செய்வதன் மூலமாக உங்களது வியாபாரத்தை மேலும் சிறப்பான நல்ல நிலைக்கு நீங்கள் கொண்டு செல்ல முடியும். உங்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகரித்து உங்களது மனதில் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தவர்கள் யார் யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அவர்களுடன் சேர்ந்து இணைந்திருப்பதை நீங்கள் இன்றைய தினம் தவிர்த்து விடுவது உங்களுக்கு மிக மிக நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது உடல்நலம் குறித்து உங்களது வாழ்க்கை துணை சற்று உதாசீனமாக நடந்து கொள்ளலாம். இதனால் உங்களுக்கு மன வருத்தங்கள் நேரிடலாம். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளே உண்டு என்பதால் உங்களது குழந்தைகளை உங்களது மேற்பார்வையில் வைத்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு மிக மிக அவசியம். குழந்தைகள் மீது இன்று ஒரு கண் இருக்க வேண்டும் உங்களுக்கு. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது.
உங்களது உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரை நீங்கள் இன்று கலந்து பேசி உங்களது குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான கலகலப்பான சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். புதிய நபர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். அந்த புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்களுக்கு அலுவலகத்தில் இருந்து வந்திருந்த சில எதிர்ப்புகள் குறைந்து உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக அமைப்பீர்கள். இதுவரை உங்கள் கருத்தை எதிர்த்து பேசியவர்கள் கூட இப்பொழுது உங்களது கருத்தை ஆமோதித்து உங்களுக்கு சாதகமாக உங்கள் பக்கம் இருந்து நியாயமாக பேசக்கூடிய ஒரு நல்ல மனநிலையில் உங்களுக்கு அமைத்து தருவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பழைய நினைவுகள் மூலமாக சில செயல்பாடுகளில் காலதாமதங்கள் ஏற்படலாம். அதை தவிர்த்து விடுவது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து விதமான வழக்குகள், பஞ்சாயத்துகள் அனைத்திலும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்க சாதகமான நல்ல திரு திசை திருப்பங்கள் ஏற்பட உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள், மன நிம்மதிகள் அதன் மூலமாக உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் மற்றும் நல்ல ஒரு சிறப்பான ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தென்படும். அந்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு நிதிநிலை மேம்படுத்தக்கூடிய மனமகிழ்ச்சியை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலையில் உங்களது காரியங்களை நீங்கள் செயல்படுத்தி மகிழ முடியும். நண்பர்களே, இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை நான் வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் நமது வீடியோவை ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை கண்டிப்பாக மிஸ் செய்திருப்பீர்கள். மீண்டும் முழுமையாக நமது வீடியோவை பார்ப்பதன் மூலமாக அதை நீங்கள் மீண்டும் தெரிந்து கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.